இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனத்தினுடைய பின்பகுதி. சகரியாவின் நாட்களிலே தேவனை தேட மனதிணங்கி இருந்தான். அவன் கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் கர்த்தரை தேடுவதிலே முதலிடம் கொடுக்க வேண்டும். கர்த்தரை தேடுகிறவர்களை கர்த்தர் விசேஷமாய் ஆசீர்வதிப்பார். வேத வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. அது மாத்திரமல்ல, இந்த இடத்தில் வேத வசனம் இப்படியாக ஒரு வார்த்தையை நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறது. நாம் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கப்பட வேண்டும். கர்த்தர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ண வேண்டும். நாம் செய்கிறவைகளில் எல்லாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய சக்சஸ் உண்டாக வேண்டும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம் கர்த்தரை தேடுவதற்கு நம்முடைய மனதை இணங்க பண்ண வேண்டும். எனவே ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேடுங்கள். கர்த்தர் உங்கள் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.